குலதெய்வத்தை தேடி என் பயணம். நான் உங்கள் Gurunath Desigan. என்னடா இது, அதான் குலதெய்வத்தை தேடி என் பயணம் தான் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டாரு, திரும்பவும் ஆரம்பிக்கிறாருன்னு பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து இந்த தொடர் வந்து இதோட முடிக்காதீங்க, கோயில் கட்டுற வரைக்குமாவது கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டு தொடர்ச்சியான கால் மூலியமா பல பேர் கேட்டுக்கிட்டாங்க. அவங்க கேட்டுக்கிட்டதோட அடிப்படையில் அவங்களுக்கு பல தகவல்களை கொடுக்கணுன்றதுனால திரும்ப இந்த விஷயத்த நான் ஆரம்பிக்கிறேன். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாருங்க. அதை வந்து நேரா வந்து ஒரு ஒளி வெளிச்சத்தோட தோன்றி உங்க முன்னாடி நின்று, மகனே உன்னை மெச்சினேன், உனக்கு என்ன வேண்டும் கேள், இப்படி எல்லாம் எந்த கடவுளும் சொல்றது இல்லைங்க. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. நீங்க சினிமாட்டிக் எல்லாம் கடவுள் தோன்றது இல்லை. கடவுளுக்கும் உங்களுக்கும் வந்து பேசணும்னா மனசோட பேசுனீங்கன்னா ஒரு புரிதல் கிடைக்கும். மனசோட பேசணும்னா என்ன பேசணும்னா, பொதுவா வந்து கடவுள் வந்து சைன் லாங்குவேஜ்ல ஒரு சில விஷயங்களை சொல்லுவார். உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான வேலையா வெளியே கிளம்புறீங்க, ஒரு சில தடை உண்டாகும். என்னடா இது கிளம்புறப்பயே இப்படி தடை வருதுன்னு பார்த்தா அன்னைக்கு அந்த வேலை நடந்திருக்காது. அப்ப வந்து கடவுள் உங்களுக்கு இன்டைரக்டா இண்டிகேட் பண்றாரு, இந்த விஷயம் வந்து நடக்காதுப்பா, கொஞ்சம் தள்ளி போடு, இல்ல ஆற போடு அப்படின்னு சொல்றாரு. முக்கியமான ஒரு பயணம், ஃபிளைட் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபிளைட் பயணம் கிளம்புறதுக்காக நிறைய பேர் கிளம்பியிருப்பாங்க. ஆனா வந்து அந்த ஃபிளைட்டை வந்து கடைசி நேரத்துல தவற விட்டுட்டு அந்த கவலையோட இருந்த ஒருத்தர் அந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்ல மாட்டின விஷயத்த வந்து ஒரு தொடர எழுதியிருக்காரு ரீசெண்டா. அப்படி பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி நடக்கிறதெல்லாம் ஒரு சில நன்மைக்கேன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். உள்ளார்ந்த மனசோட அதை யோசிச்சிங்கன்னா நமக்கு கிளியரா புரியும். இதை விட்டுருங்க. இப்ப என்னன்னா கடவுள் வந்து நமக்கு எல்லாமே இண்டிகேட் பண்ணுவாருன்னு சொல்றேன். அதை எப்படி இண்டிகேட் பண்றாரு, என்ன எப்ப எந்த வடிவத்துல சொல்லுவாருன்னு கேட்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், எனக்கு 47 வயசு ஆகுது அப்படிங்களா, சரிங்களா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வாய் பேசாத ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தைய சரி பண்றதுக்கு இவன் கஷ்டப்படுவானேன்றதுனால அதுக்கு முன்னாடியே நான் ஆயுர்வேதான்ற ஒரு பிசினஸ்ல இறக்கி விட்டு, அது மட்டும் பத்தாது, இவனுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா செஞ்சா இவனால பல பேருக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ட்டு ஒரு கோயிலையும் கட்ட வச்சு, அந்த கோயில்ல உண்மையிலேயே சொல்றேங்க, தன்வந்திரி பெருமாளோட பக்தன்லாம் நான் கிடையாது. அந்த மைண்ட்ல எப்படி வந்துச்சு, எதனால அந்த டெசிஷன் எடுத்தோன்றது எல்லாமே அது மிரக்கல், அதை இன்னொரு நாள் பேசுவோம். ஆனா அங்க தன்வந்திரி பெருமாளை உட்கார வச்சு எல்லாருக்கும் அருள் பாவிக்கணும்ன்ற ஒரு முடிவை பண்ணார் பாருங்களா, இதுதாங்க மிரக்கல்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிறந்த நாள்னாலும் நம்மள வந்து லைஃப் வந்து ஒரு ப்ரீபெய்ட் கார்டு மாதிரி. ப்ரீபெய்டு கார்டுன்னா என்னன்னா, ஒரு கார்டு உள்ள ஒரு 500 ரூபாய் டாப் அப் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்துக்கு வருஷம் ஒரு 20 ரூபாய், 30 ரூபாய், 50 ரூபாய் அப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப ஒரு நாள் அந்த கார்டுல உள்ள பணம் எல்லாமே காலி ஆகிறப்ப அந்த கார்டு வேஸ்ட், நீங்க தூக்கி தான் போடணும். இதுதான் வந்து ப்ரீபெய்ட் கார்டோட தன்மை. நம்ம லைஃபும் அப்படிதான். இப்ப நம்ம என்னோட பேலன்ஸ்ல ஒரு பகுதி குறைஞ்சிருக்கு, அந்த காரணத்தினால என்னோட வயசு ஏறி இருக்கு. இன்னும் சில காலம்தான் உன்னுடைய லைஃப் இருக்கு, அப்படின்றதுக்கான இண்டிகேஷன் தான் இந்த பர்த்டே. இது ஒன்றும் பெருசா செலிப்ரேட் பண்ற ஒரு விஷயமா எனக்கு தெரியல. இப்ப நாங்க சிலையை ஆர்டர் கொடுத்துட்டோங்க. அந்த சிலையை 2 வாரமா நாங்க எப்படியா கலெக்ட் பண்ணோம் கலெக்ட் பண்ணோம்னு எவ்வளோ முயற்சி பண்றோம். எங்க அம்மா கிட்ட சொன்னா அவங்க போனே எடுக்க மாட்டேன்றாங்களே, அவரு இடத்துலயே இருக்கிறது இல்லைன்றாங்க. அவருக்கு நான் கால் பண்ணாலும் அவரை ரீச் பண்ண முடியல. இப்படியே போயிட்டு இருக்கு. ஊர்க்காரங்களும் சொல்றாங்க, இங்க கூவாகம் திருவிழா நடக்குது, அதை முடிச்ச உடனே நீங்க சிலையை கொண்டு வந்தா நல்லா இருக்குன்றாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் நல்ல நாள் பார்த்தாங்க, இந்த சண்டே நல்லா இருக்கு, இன்னைக்கே நம்ம சிலையை கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசுறாங்க. அவங்க வந்து ஆமா அன்னைக்கு காலையிலே வந்துருங்க சிலையை எடுத்துடலான்றாங்க. அப்ப வந்து அவங்க எல்லா பொருளையும் அம்மா வந்து மெனக்கெட்டு அந்த பெருமாளுக்கான தோத்தி, அங்கவஸ்திரம், மாலை, சந்தனம், எண்ணெய், இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்து பார்த்து வாங்கி அதுக்கு கொண்டு போய் பூஜை பண்ணி அந்த சிலையை எடுக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, கடவுள் வந்து உங்களுக்கு பிளெஸிங்னா இப்படிதாங்க பண்ணுவாரு. என்னோட பிறந்த நாள் இன்னைக்கு, இன்னைக்குதான் அந்த சிலையை எடுக்கணும்னு இருக்கு. இதை விட ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? இது வந்து நான் வந்து ஒரு பரமபதத்தை அடைஞ்ச ஒரு அனுபவத்தை வந்து நான் கடந்துட்டேன். இப்ப இதுக்கு மேல வர லைஃப் எல்லாம் போனஸ் லைஃபா தான் நான் நினைக்க போறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட முழுமையான பிளெஸிங் இன்னைக்கு கிடைச்சது. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, வச்சு செஞ்சுட்டாரு. பாத்தீங்கன்னா ராமானுஜர்லாம் அந்த அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசம். தன்வந்திரி தாயாரோட அருள் பாவிக்க இது வந்து எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கணுங்க. எல்லார் வீட்லயும் எல்லாருடைய பெரியவங்க, குழந்தைங்க, ஒவ்வொருத்தவங்களுடைய குடும்பத்தாரும் இந்த கோயிலுக்கு வர ஒவ்வொருத்தவங்களுடைய குடும்பமும் சுபீட்சமா ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்காகவே இந்த சிலையெல்லாம் செஞ்சு ஒண்ணு ஒண்ணா கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம ஆஞ்சநேயர் அந்த கருடன் அட்டகாசங்க. அந்த முக அமைப்பு, அந்த லுக்கு எல்லாம் வந்து அவ்வளோ பிரமாதமா வந்திருக்கு. அது மாதிரி வந்து துவாரபாலகர் செஞ்சிருக்கிறாங்க ராமானுஜர் கோயிலுங்க. நான் ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் திருக்கோயில் போயிருக்கேன். அங்க துவாரபாலகரா இருக்கிறவர் வந்து இவரு கூரத்தாழ்வான், முதலியாண்டான், இவங்க 2 பேரை வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா வந்து அங்க துவாரபாலகர் சிலையா இருக்க மாட்டாங்க, அந்த படமா தான் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்க அடுத்த வாட்டி ஸ்ரீபெரும்புதூர் போனீங்கன்னா போங்க, போய் பாருங்க. ஆனா நம்ம திருக்கோயில்ல தான் அவங்களுக்கும் ஒரு சிலை அமைச்சு, கூரத்தாழ்வாருக்கும் முதலியாண்டானுக்கும் ஒரு அழகான சிலையை அமைச்சு, கோபுரத்துல ராமானுஜரை உட்கார வச்சு அதுல நம்ம ராமானுஜரை கொண்டு வந்து வைக்க போறோம். அவ்வளோ அட்டகாசமான ஒரு அமைப்புங்க. கூரத்தாழ்வான்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா அமைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 7 கன்னிமார்கள் இங்க இருந்தாங்க. 7 கன்னிமார்களுக்கும் 7 கல்லு தான் வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த 7 கன்னிமார்களுக்கும் சிலை அமைச்சு தேவதை மாதிரி உக்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமங்க தன்வந்திரி பெருமாளுக்கு மேல பெருமாள் சிலை வச்சிருக்காங்க. அது ஒரு அட்டகாசமா செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்தபதியை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். பார்த்து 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 செஞ்சிருக்காங்க. அது மாதிரி முனீஸ்வரன் நம்மளுடைய குலதெய்வம், அவருடைய கோபுரத்துல முனீஸ்வரன் கம்பீரமா நிக்கிற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. கோயில் வந்து உண்மையிலேயே பிரமாதமா அட்டகாசமா வந்திருக்குங்க. நம்ம நினைச்சதை விட அவ்வளோ அருமையா வந்திருக்கு.
இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நீங்க வந்து இதுல ஒரு ரூபாயாவது காணிக்கை கொடுத்து இந்த திருப்பணியில இணைஞ்சுக்கோங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். என்ன காரணம்னா, இது வந்து தனிநபர் ஒரு கோயில் கட்டுறது ஒரு சரியான விஷயமா இருக்காது. நீங்க இந்த திருப்பணியில ஒவ்வொருத்தவங்களும் உங்களை இணைச்சிக்கணும். ஒரே ஒரு ரூபாய் கொடுங்க போதும். அது உங்களுக்கான திருக்கோயில், நமக்கான இடம்ன்றது உணர்வு அப்பதான் உருவாகும். உங்களுக்கு திருக்கோயில்ல காணிக்கை செலுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு என்னை வந்து கால் பண்ணலாம், என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்க அது உங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க. ஆனா டெட்லைன் வந்து இந்த மாசத்துக்குள்ள கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு இருக்கு. பெருமாளுக்கு தீர்த்த வட்டில், அந்த தட்டு, ஆரத்தி, பிளஸ் வந்து தூண்டா விளக்கு 3 சாமிக்கும், பிளஸ் பல விஷயங்கள், ஜடாரி, இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பணம் தேவைப்படுது. அதுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன கைங்கரியம் கொடுங்க. இல்லாட்டினாலும் பெருமாள் அவருக்கு இவ்வளவு பண்ணவருக்கு இந்த தீர்த்த வட்டல் ரெடி பண்ண தெரியாதா? அவர் பண்ணுவாரு. இருந்தாலும் இதை அன்போட இவ்வளவு நாள் கேட்டுட்டு இருக்கிறீங்க, அக்கறையோட இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு இதுல வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நல்லதுன்ற ஒரு அக்கறையில நான் இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தற்சமயத்து குலதெய்வம் சின்ன சீனிவாச பெருமாள், அவர் வந்து நமக்கு தோளோட தோள் நின்று இந்த சமுதாயத்தையே உயர்த்தி இருக்கிறாரு. பல வகையில உதவி புரிஞ்சிருக்கிறாரு. அவரை நம்ம விட்டு கொடுக்க முடியாது, அவரையும் நம்ம பார்க்கணும். அந்த காரணத்தினால சிலை வந்தவுடனே நேரா கோயிலுக்கு போலீங்க. அந்த சாமி சன்னதியில வச்சு ஆரத்தி காட்டி பூஜை பண்ணி தான் நம்ம வந்து இந்த முனீஸ்வரன் கோயில்ல கொடுத்துருக்கோம். அது வந்து சின்ன சீனிவாச பெருமாளோட பிளஸ்ஸிங்கோட இந்த கோயில் கட்டப்படுது. புதிய உச்சத்தை எட்டும் இந்த கோயில். இன்னும் ஒரு வருஷத்துல மிகப்பெரிய கோயிலா உருவாக போகுது. நான் இப்பயே சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து மிக புகழ் வாய்ந்த கோயிலா உருவாக போகுது. ஏன்னா அதுக்கான சைன் தெரியுதுங்க. ஒவ்வொன்றும் நடக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் அனுகிரகங்க. ரீசெண்டா ஒரு முருகன் கோயில் கட்டினாங்க தமிழ்நாட்டுல, எந்த ஊருன்னு மறந்து போயிடுச்சு, நீங்க நியூஸை பார்த்துருக்கலாம். முக அமைப்பே நல்லா இல்லைங்க, மூஞ்சி அப்படியே மாறி போச்சு. அது முருகர் மாதிரியே இல்லை. முகத்தை திறக்கிறாங்க, பயந்துட்டாங்க எல்லாரும். இப்ப வந்து அந்த சிலையே வந்து வேஸ்ட். அதனால அந்த மூஞ்ச மூடி தான் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல கோடியிலெல்லாம் செலவு செஞ்சு கோயில் கட்டுறாங்க. ஆனா நல்லபடியா கோயில் வர்றதில்ல. நம்ம வந்து சாதாரண ஆளுங்க, சின்ன ஆளுங்க, நம்ம வந்து ஒரு மெனக்கட்டுறோம். நம்ம வந்து ஒரு அடி வச்சா 10 அடி நமக்கு முன்னாடி வச்சு அவ்வளோ தோளோட தோள் கொடுத்து உதவி செஞ்சு இப்படி வாடா இப்படி வாடா இப்படி வாடான்னு நம்ம கையை பிடிச்சி அவர் தாங்க கொண்டு போறாரு முனீஸ்வரன். இல்லைன்னா இந்த கோயில் வந்து சாத்தியமே இல்லை. அது இல்லாம தன்வந்திரி பெருமாள் வேற வந்து உக்காந்துட்டாரு. உங்களுக்கெல்லாம் என்ன, உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே தீர்க்கப்படும். எல்லாத்துக்கும் மேல நமக்கு வேண்டியது வைகுண்டம்.
ராமானுஜர் பாதத்தை பிடிச்சாதான் வைகுண்டம் போக முடியும். பெருமாள் மட்டும் பத்தாதுன்றது நம்ம வைஷ்ணவத்துல சொல்லியிருக்கு. அதனால எல்லாருமே இந்த கோயிலை வந்து கும்பிட்டு ஆசீர்வாதத்தை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டா இருக்கணும்னு சொல்லி இதோட நான் வந்து என்னோட உரையை முடிக்கிறேன். இன்னும் பல விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கோயில் சம்பந்தமான அப்டேட்டுகள் அடிக்கடி நான் கொடுத்துட்டு இருக்கேன். மிக்க நன்றி. அடுத்த பகுதியில பார்ப்போம்.